வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழக பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து அண்ணாமலை நீக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் செய்திகளை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உண்மையிலேயே அண்ணாமலை தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட போறாரா? அவர் நீக்கப்பட்டா யாருக்கு பிரச்சனை? இது எல்லாத்தையும் நம்ம ஷார்ட்டா வந்து பார்க்க போறோம். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, செங்கோட்டையன் வந்து டெல்லிக்கு அடிக்கடி போயிட்டு வராரு, எடப்பாடி மீது செங்கோட்டையன் அதிருப்தியில் இருக்காரு, அதனால அதிமுக இருந்து கூடிய விரைவாக செங்கோட்டையன் வெளியேறி பிஜேபியில் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. பிஜேபியில் செங்கோட்டையன் சேர்ந்தாருன்னா தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக செங்கோட்டையன் ஆக்கிட்டு என்டிஏ இருக்கு பார்த்தீங்களா, என்டிஏ உடைய முதல்வர் வேட்பாளராக அண்ணாமலையை நியமனம் செய்யறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு ஒரு சில பேர் வந்து கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, செங்கோட்டையன் அதிமுக இருந்து விலகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, வேணா எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் அதிமுக பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, எடப்பாடி பழனிசாமியை தவிர மீதி எல்லா முன்னாள் அமைச்சர்களும் பாஜக கூட்டணியை விரும்புறாங்க, அதனால எடப்பாடி பழனிசாமியை மட்டும் கலட்டி விட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாத்தையும் ஒன்றாக திரட்டி அதிமுகவுடைய பொது செயலாளராக செங்கோட்டையன் அவர்களை ஆக்க பாஜக மேலிடம் பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி டெல்லி போனார்ல, டெல்லியில அண்ணாமலையை தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கணும், நீக்கினா பாஜகவோட கூட்டணி அப்படிங்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு இபிஎஸ் நிபந்தனை விதித்ததாகவும் அதை டெல்லி மேலிடம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர். இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா, இல்ல எங்க கட்சிக்குள்ள நீங்க வரக்கூடாது, கூட்டணி அப்படிங்கிறது ஓகே, ஆனா எங்களுடைய மாநில தலைவராக யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு amitsha ஸ்ட்ரிக்டா கட் அண்ட் ரைட்டா எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு சில பேர். இது மாதிரி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொன்றும் சொல்லிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ், டிடிவி தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்காங்களே, எடப்பாடி பழனிசாமி என்டிஏல டிடிவியும் ஓபிஎஸும் இருக்கக்கூடாது, அவங்கள என்டிஏல இருந்து வெளியேற்றுங்க அப்படின்னு amitsha கிட்ட இபிஎஸ் சொன்னதாகவும், அண்ணாமலை தரப்பு ஸ்ட்ரிக்டா டிடிவி ஓபிஎஸ் எல்லாம் முழுமையாக என்டிஏவை நம்பி அவங்க இந்த கூட்டணிக்குள்ள பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க, ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றாங்க, அவங்களுக்கு துரோகம் பண்ண முடியாது, அவங்க என்டிஏக்குள்ள தான் இருப்பாங்க அப்படின்னு அண்ணாமலை தரப்பு கட் அண்ட் ரைட்டா சொல்றதுனால இழுபறி நீடிச்சுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய தியரி வந்து பரவிக்கு இருக்குங்க. ஆனா எல்லா தியரியிலையும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான உண்மை என்ன தெரியுமா, அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. பாஜகவுடைய டெல்லி மேலிடம் மாநில தலைவர் தேர்தலை ஒவ்வொரு ஸ்டேட் வைஸா நடத்திட்டு இருக்காங்க. தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அப்படின்னு முன்கூட்டியே அறிவிச்சிருந்தாங்க அப்படின்னா, முன்னாடியே தமிழக state president BJP state president எலெக்ஷனை முடிச்சிருந்தாங்கன்னா இப்போ இந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஆனால் காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்காங்க தமிழக பாஜக ஸ்டேட் பிரசிடென்ட் எலெக்ஷனை. இப்போ இபிஎஸ் வந்து அண்ணாமலை தலைவர் பொறுப்பில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாரு. ஏன்னா அண்ணாமலை இருந்தாருன்னா இந்த தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தை இருக்குல்ல, அதுல அதிமுக நினைக்கக்கூடிய விஷயங்களை பண்ண முடியாது. ஏன்னா முன்னாடி இருந்த பாஜக வேற, இப்ப இருக்கக்கூடிய பாஜக வேற. அண்ணாமலை கேட்டு எங்களுக்கு இவ்வளவு தொகுதி தான் வேணும், ஏன்னா முன்னாடி 2-3% இருந்தோம், இப்போ 12% இருக்கோம் எங்களுடைய ஓட் ஷேர், அப்ப 50 தொகுதிகளுக்கு மேல எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு எந்தெந்த தொகுதியில பாஜக ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அந்த தொகுதிகளெல்லாம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அண்ணாமலை தலைவர் பொறுப்புல இல்லை அப்படின்னா இந்த தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தையில நம்ம இஷ்டம் போல நடத்திடலாம் அப்படின்னு இபிஎஸ் வந்து நினைக்கிறாரு. அதுக்கு டெல்லி மேலிடம் வழி கொடுத்துடக்கூடாது. அண்ணாமலை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கினீங்க அப்படின்னா இன்னைக்கு 12% இருக்கக்கூடிய பிஜேபி பேக் டு 2019 டேஸுக்கு போயிடும். 2019 காலகட்டத்தில் 3% 4% ஓட் ஷேர் தானே இருந்துச்சு தமிழகத்தில் பிஜேபிக்கு. அந்த நிலைமைக்கு போயிடும். அண்ணாமலை தான் இன்னைக்கு தமிழக பாஜகவுடைய ஹார்ட்டு, மூளை, கிட்னி எது வேணாலும் சொல்லலாம். மோடி ப்ளஸ் அண்ணாமலை இவங்க காம்போ தான் 2024 பாராளுமன்ற தேர்தலில் இவ்வளவு ஆதரவை வாங்கி கொடுத்துருக்கு என்டிஏவுக்கு. என்டிஏ 18% வாக்குகள், அதில் பிஜேபி மட்டும் 12% வாக்குகள் வாங்கினாங்க அப்படின்னா அதுக்கு மோடி ப்ளஸ் அண்ணாமலை காம்போ தான். அந்த காம்போல இருந்து அண்ணாமலையை தூக்க நினைச்சாங்க அப்படின்னா டெஃபினட்டாக பிஜேபி செய்யக்கூடிய பிளண்டர் மிஸ்டேக்கு, வரலாற்றிலேயே பிஜேபி செய்த மிஸ்டேக்ஸில் கட்சி சார்ந்து எடுத்த முடிவுகளில் ரொம்ப மோசமான ஒரு முடிவாக இந்த தமிழக பாஜக முடிவு தான் இருக்கும் அப்படின்னு தொண்டர்கள் நிறைய பேர் கருத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. சோசியல் மீடியாவில் எகைன் அண்ணாமலை, அண்ணாமலை எங்களுக்கு மறுபடியும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணி இந்திய அளவில் ட்ரெண்ட் பண்ண தொடங்கியிருக்காங்க பாஜகவுடைய தொண்டர்கள் அப்படிங்கிறது இப்போதைய கள நிலவரமாக இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.